திருவாரூரில் இருந்துட்டு இந்த இடத்த எப்படி மிஸ் பண்ணேன்னு எனக்கே தெரில.
சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஆமாங்க, இதை நான் பார்த்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்டோட ரெனோவேஷன் தான் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேங்க. இந்த மாதிரி ஒரு புது பில்டிங் இருக்கிறதே எனக்கு தெரியாது. ஆக்சுவலி நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஒரு வேலையாக நான் போயிருந்தேன். அந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் தான் இந்த காய்கனி அங்காடி வளாகம் வந்து லொக்கேட் ஆகியிருக்கு. சரி உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போய் பார்த்தா வெறும் காய்கறி. அங்கே உள்ள கடையெல்லாம் வந்து இடிச்சிருந்தாங்கல்ல, அந்த கடையெல்லாம் வந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அதாவது பழைய பஸ் ஸ்டாண்டில் உள்ள பாதி கடை வந்து இங்கே வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. நிறையா கடை வந்து காலியாக இருந்தது. ஃப்ரண்ட் சைடு பார்த்திங்கன்னா மேப்பும் கொடுத்துருந்தாங்க, என்னென்ன கடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சுற்றினோம். எனக்கு தலைவலியே வந்துருச்சு. அது என்னமோ சந்து பொந்து மாதிரி போகுது, இப்படி போய் அப்படி போகுது. நிறையா கடை இருந்தது. சில இதெல்லாம் வந்து க்ளோஸாக இருந்தது. அப்புறம் செல்லு கடை கூட உள்ளே இருந்தது, இந்த மொபைல் ஷாப்பு அந்த மாதிரி கடையெல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு அங்கே கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டிய வேலை இருந்தது. ஸோ அங்கேயும் திங்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. இது நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, பழைய பஸ் ஸ்டாண்ட் உள்ளே தான் இந்த மாதிரி கடையெல்லாம் இருக்குது போல் அப்படின்னு நான் நினச்சிட்டு தான் நான் அதை விசிட் பண்ணாமே இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு புது பில்டிங் வந்து கட்டி வச்சுருக்காங்க, எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். ஆனால் இது வந்து ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. பட் நான் வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணுறேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் வேணும்னா மறக்காமல் Riziya Stuffsஐ ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye and take care. Thanks for வாட்சிங்.